திராவிட முன்னேற்ற கழக குடும்பத்தில் பிறந்ததால் மட்டுமே, உதயநிதி ஸ்டாலின் ஒரு இதில் சொன்னார் ஒரு பேட்டியில, திமுக குடும்பத்தில் பிறந்ததால் மட்டுமே ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ ஒரு மந்திரியாகவோ அப்படி வரணும்னு வரமாட்டேன் நான், அது அப்படி ஆகணுன்ற அவசியம் இல்லை. எத்தனையோ கஷ்டப்பட்ட கீழ்மட்டத்தில் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய திமுகவுக்காக உழைத்த தொண்டர்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் வரணும்னு நான் நினைக்கிறேன்னு ஒரு பேட்டியில பதிவு பண்ணாரு. அதே கருத்தை இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் ஒரு பேட்டியில பதிவு பண்றாரு. கட்சியில இருக்க சொந்தக்காரங்கன்றதுனால, அதாவது மருமகனோ மகனோ எங்களை சார்ந்த சகாக்களோ முக்கியமான பதவிகளுக்கு உறுதியாக வரமாட்டார், குறிப்பா என் மகன் தொடர்ந்து வரமாட்டார் என்பதை ஆணித்தரமா ஒரு பேட்டியில சொன்னாரு. அதையெல்லாம் காற்றுல பறக்க விட்டது மாதிரி இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராகி அப்புறம் கட்சியிலையும் பெரிய பதவிகளை பெற்று அப்புறம் உடனே ஒரு ஆட்சிக்குள்ளே ஃபாஸ்டா மந்திரியாகி அப்புறம் துணை முதலமைச்சராகி இன்றைக்கு தேனிக்கு கூட அவர் வருகை இன்றைய தினம் துணை முதலமைச்சராக வருகை தாராரு. இப்படி சொன்ன வாக்குறுதிகளை தேர்தல் வாக்குறுதியையும் காத்துல பறக்க விட்டுறாங்க. அப்புறம் அவங்க இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ள யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னதையும் பறக்க விட்டுறாங்க. மக்களை ஏமாற்றுவதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டு செயல்படுகிறதா, இல்ல மக்கள் மறந்துடுவாங்க, எதையுமாலும் ஒண்ணு மறந்துடுவாங்க, தேர்தல் நேரத்துல பணத்தை கொடுத்து வெற்றியை விலக்கி வாங்கி விடலாம், இதெல்லாம் இந்த காதல் வாங்கி இந்த காதலை விட்டுடலாம்ன்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு. அதாவது சொன்ன வார்த்தைகளை எப்பொழுதுமே திமுக காப்பாத்தியதே இல்லைன்றதுக்கு இந்த ரெண்டு இதுவுமே உதாரணம். மு க ஸ்டாலின் சொன்னதை பற்றி என்ன சொல்ல வரீங்க, உதயநிதி ஸ்டாலின் சொன்னதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
அதாவது இந்த கேள்விக்கு நீங்கள் கிட்டத்தட்ட திரு சஞ்சய் காந்தி அவர்கள் இறந்த காலகட்டத்தில் பார்த்தால் தெரியும். திரு ராஜீவ் காந்தி அவர்களை அன்னை இந்திரா காந்தி அவர்கள் அழைத்து வந்தார்கள் அரசியலுக்கு. அப்பொழுது அன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு மு கருணாநிதி அவர்கள் சொன்னார்கள், இது ஒன்றும் சங்கர மடம் அல்ல என்று சொன்னார்கள். அவற்றை இப்பொழுது அவர்களுக்கு நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்கள் சொல்வதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. எப்பொழுதும் எதற்கும் தயாராக இருக்கக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். இது தேர்தல் வாக்குறுதியாக இருக்கட்டும், கட்சி நடத்துகின்ற விதமாக இருக்கட்டும், எல்லோத்தையுமே பொய்யாக சொல்லக்கூடியவர்கள். அதை வெளிப்படுத்தக்கூடிய பொறுப்பு உங்களிடம்தான் உள்ளது என்பதை நான் மீண்டும் சொல்கிறேன்.